வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீனா ஃப்ளவர் புக்கே பண்ணி அவங்க பிஸ்னஸில் அடுத்த லெவலுக்கு போக நினைக்கிறாங்க. வழக்கம் போல் மீனா மனோஜ் அதை நக்கல் பண்ணி பேச, அண்ணாமலை என்கரேஜ் பண்ண என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்னு மீனா அவர்கிட்ட பிளஸ்ஸிங் வாங்க, எதுக்குமா அப்படின்னு தடுக்கிறார் அவரு. இல்லைங்க மாமா, புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கேன். நான் இப்ப நல்லா இருக்கேன்னா அந்த வாழ்க்கையை நீங்க அமைச்சு கொடுத்ததுதான், அதனால என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்னு மீனா அவரோட காலை தொட்டு கும்பிட, நல்லா இரு நல்லா இருமா அப்படின்னு அவரு பிளஸ் பண்ணிட்டு இருக்க, ஐயோ இதுங்களோட தொல்லை தாங்க முடியலையே அப்படின்னு விஜயா வெறுத்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. மீனாவோட மொபைல் ரிங் ஆகுது. ஃப்ரிட்ஜ் மேல இருக்க பர்ஸ் எடுத்து அதுல இருக்க மொபைல் எடுத்து ஹலோங்கிறாங்க. ஹலோ மீனாவான்னு ஆப்போசிட்ல ஒரு மேல் கேக்குறாரு. ஆமா நான் தான், நீங்க அப்படின்னு மீனா கேட்க, உங்க ஃப்ரூட் பொக்கே பார்த்தோமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு, எங்களுக்கும் ரெண்டு வேணும் அப்படின்னு அவர் சொல்ல, மீனாவுக்கு குப்புன்னு சந்தோஷம் ஆயிடுது. ஆ கொடுத்துடலாங்க சார்னு சொல்ல, யாரு மீனான்னு முத்து கேக்குறாரு. மீனா ரிசீவரை மூடிட்டு, ஏங்க இந்த பொக்கேவுக்கு ஆர்டர் வந்திருக்குங்கிறாங்க. அதுக்குள்ளையா அப்படின்னு தகிச்சு போய் பாக்குறாங்க விஜயா. மறுபடியும் மீனா ஹலோன்னு சொல்ல, எவ்வளோமா ஆகுதுன்னு அவர் கேக்குறாரு. ஐநூறு ஆறுநூறுன்னு ரெண்டு வகை இருக்குங்க சார், சின்ன சைஸ் பெரிய சைஸ்ன்னு இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, அப்ப பெருசுல ரெண்டு பண்ணி கொடுத்துடுங்க அப்படின்னு அவர் சொல்ல, பெருசாங்க சார், சரிங்க சார் அப்படின்னு மீனா சொல்ல, நான் இப்ப அட்ரஸும் பேமெண்ட்டும் அனுப்பிடுறேன் அப்படின்னு அவர் சொல்ல, சரிங்க சாருங்கிறாங்க மீனா. இந்த நம்பருக்கு தானே பேமெண்ட் அனுப்பணும் அப்படின்னு அவர் கேட்க, ஆமாங்க சார் இதே நம்பருக்கு தான் அப்படின்னு மீனா சொல்ல, ஓகேம்மா இதோ அனுப்பிடுறேம்மா அப்படின்னு ஃபோனை கட் பண்றவர் பணத்தை அனுப்பிட்டு மறுபடியும் கூப்பிடுறாரு. டூ தௌசண்ட் அனுப்பியிருக்கேம்மா, செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு அவர் சொல்ல, சரிங்க சார் அப்படிங்கிற மீனா செக் பண்ணிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வந்துருச்சுங்க சார்ங்கிறாங்க. நான் உங்களுக்கு அனுப்பும்போது கால் பண்றேன்னு மீனா சொல்ல, ஓகேம்மான்னு ஃபோனு வச்சிடுறாரு அவரு. மீனாவுக்கு தாங்க முடியல, அப்படியே ஆத்தாத்து போகுது. மனோஜுக்கும் அவ்வளோதான், பத்துக்கிட்டு எரியுது. ஏங்க இப்பதானேங்க இவன் நம்ம கிட்ட காட்டினா, அதுக்குள்ள யாருங்க ஆர்டர் பண்றாங்க அப்படின்னு விஜயா கேட்க, நான் தான் இப்ப எடுத்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் ஸ்டோரியா அப்லோட் பண்ணேன், மீனாவோட நம்பரையும் அதுல போட்டேன், அதை பார்த்து தான் ஆர்டர் வந்திருக்குங்கிறாங்க ஸ்ருதி. மீனாவும் முத்துவும் ஸ்ருதியை தேங்க்ஃபுல்லாகவும் சந்தோஷமாகவும் பார்க்குறாங்க. அண்ணாமலை, ஸ்ருதி, ரவி மூணு பேருமே சந்தோஷமா பார்த்துட்டு இருக்க, ஹம் இதை வாங்குறதுக்கும் ஒரு பணக்கார கூட்டம் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு விஜயா சொல்ல, மீனா சங்கடமா பார்க்குறாங்க. நல்ல விஷயத்தை வாங்குறதுக்கு எப்பவுமே ஆளுங்க இருப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, விஜயாவுக்கு எரிச்சல் தாங்க முடியல. ச்சே, நாம இவ எதுக்குமே இல்லாம போகணும்னு பார்த்தா மேல மேல வளர்ந்துட்டு இருக்காளேன்னு மனசுக்குள்ள கோவப்பட்டுட்டு இருக்காங்க. முத்து உடனே மீனா கிட்ட திரும்பி, சூப்பர் சூப்பர் மீனா, மொதல் நாள்லயே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் வந்திருக்கு, பலக்குரலு ரொம்ப நன்றி, நம்ம பிசினஸ்க்கு நீ தான் மொதல் ஆர்டர் புடிச்சு கொடுத்துருக்க அப்படின்னு முத்து மனசார நன்றி சொல்ல, இதுல என்ன இருக்குங்க முத்து அப்படின்னு ஸ்ருதி பெருந்தன்மையா சொல்ல, அண்ணி எனக்கு இது மாதிரி சின்னது ஒண்ணு போதும், இந்தாங்க என்ன பணத்தை எடுத்து நீட்ட, ரவி வேண்டான்னு மீனாவும், டேய் அவதான் அப்பவே வாங்க மாட்டேன்னு சொன்னார்லடா, உள்ள வைடான்னு மிரட்டுறாரு முத்து. அண்ணி கஷ்டப்பட்டு ஆர்டர் எடுத்திருக்காங்க, என்ன ஃப்ரீயா வாங்க சொல்றியா அண்ணி, இந்தாங்க அப்படின்னு நீட்டுறாரு ரவி. இதுக்கு மேல இங்க இருந்தா அவ்வளவுதான் எரிச்சலோட மனோஜ் ரோஹிணி கிளம்பி உள்ளர போயிடுறாங்க. இல்ல இல்ல வேண்டாம் ரவி, நான் பண்ணி தரேன்னு மீனா சொல்ல, வைங்க மீனா அப்படின்னு ரவி கையில இருந்து பணத்தை பிடிங்கி மீனா கையில வச்சிடுறாங்க ஸ்ருதி. இதை பிடிங்கன்னு அவங்க கையில வச்சு மூடி விட, ஐயோ ஸ்ருதி என்ன இதுங்கிறாங்க மீனா. இவன் கையில இருந்தெல்லாம் பணம் வர்றது ரொம்ப கஷ்டம், அதுவும் வீட்டுக்குள்ளேயே வருதுன்னா ரொம்ப பெரிய விஷயம். சாயந்தரம் எங்களுக்கும் ஒண்ணு பண்ணி கொடுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சரிங்க ஸ்ருதி பண்ணி தர்றேன் அப்படின்னு மீனா சந்தோஷமா சொல்ல முத்துவும் சிரிச்சிட்டு இருக்காரு. மீனாவும் முத்துவும் சந்தோஷமா பேசிட்டு இருக்க விஜயா எரிச்சலும் பொறாமையுமா பாக்குறாங்க. மீனா ஒரு இடத்துக்கு அவங்களோட ஃப்ரூட் புக்கையை கொண்டு போய் டெலிவரி பண்ண அதை வாங்கி பார்க்குறாரு. நான் தாம்மா டெலிவரி பண்ணேன்னு கையில வாங்கிக்கிட்டு அதை வாங்கி பார்த்துட்டு, அட ரொம்ப நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்குமா நல்லா இருக்குன்னு திருப்பி திருப்பி பார்க்குறவரு, ரொம்ப நல்லா இருக்குமா, ஆன்லைன்ல போஸ்ட்ல பார்த்ததை விட நேர்ல இன்னும் அழகா இருக்குமா, நல்லா பண்ணியிருக்கீங்கம்மான்னு அவரு ரொம்பவே பாராட்டுறாரு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சாருங்கிறாங்க மீனா. ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்கீங்களான்னு அவர் கேட்க, இல்லைங்க சார், நாங்க பூ கடை வச்சிருக்கோம், அப்புறம் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பூ டெக்கரேட் பண்ற ஆர்டர் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன், இந்த பொக்கே பண்றது இதுதான் முதல் தடவை அப்படின்னு மீனா சிம்பிளா அவங்கள பத்தின எல்லாத்தையும் டீட்டெயில் கொடுக்குறாங்க. அப்படியா, ரொம்ப அழகா பண்ணியிருக்கீங்கம்மா, அடுத்த வாரம் தெரிஞ்சவர் ரிட்டையர் ஆகுறாரு, அவருக்கும் இதே போல கொடுக்கலான்னு இருக்கேன்னு அவர் சொல்ல, அதுக்கு என்னங்க சார், நாள் எப்பன்னு மட்டும் சொல்லுங்க, நான் பண்ணி கொடுத்துடுறேங்கிறாங்க மீனா. ஆ சரிம்மா, கேட்டுட்டு சொல்றேன், நாலு பொக்கே தேவைப்படுமா அப்படின்னு அவர் சொல்ல, கண்டிப்பா நான் கொண்டு வந்து கொடுத்துடுறேன், நீங்க ஆன்லைன்ல வேணாலும் ஆர்டர் பண்ணலாம், நான் கரெக்டா கொண்டு வந்து கொடுத்துடுவேங்கிறாங்க மீனா. சரிம்மா ஓகேம்மான்னு அவர் திரும்ப தேங்க்ஸ்ன்னு மீனா கையெடுத்து கும்பிட, நல்லதுமான்னு அவர் உள்ளர போறாரு. மீனா ஒரு சந்தோஷமும் நிறைவுமா அங்கிருந்து வண்டி எடுத்துட்டு போறாங்க. ஒரு டேர்னிங்ல அவங்க திரும்ப எதிரில் அருணும் சீதாவும் போறாங்க. மீனா பார்த்துட்டு சீதா அப்படிங்க, ஏங்க நிறுத்துங்க அப்படின்னு சீதா ரொம்ப ஆசையா இறங்கி அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே ஓடி வர்றாங்க. என்னக்கா இந்த பக்கம்னு சீதா கேட்க, ஒரு ஃப்ரூட் பொக்கே டெலிவரி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு மீனா ஹெல்மெட்டை கழட்டிக்கிட்டு எதிரில் வந்து நின்று சொல்ல, ஆ ஃப்ரூட் பொக்கேவா, ஸ்ருதி கூட அவங்க ப்ரொஃபைல்ல போட்டிருந்தாங்க பார்த்தேங்கிறாங்க சீதா. அப்போ அருணும் வண்டியை நிறுத்திட்டு வர, நல்லா இருக்கீங்களான்னு மீனா கேட்க, ஆ நல்லா இருக்கேங்கிறாரு அவரு. ஏங்க நான் கூட சொன்னேன் இல்லைங்க ஃப்ரூட் பொக்கே அப்படின்னு சீதா சொல்ல, ஆ ஆமாங்கிறாரு அருண். அக்கா அது நல்ல ஐடியாக்கா, சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சீதா சொல்ல, தேங்க்யூன்னு சந்தோஷமா சிரிக்கிறாங்க மீனா. அந்த ஃப்ரூட் பொக்கே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சான். அடுத்த வாரம் நாலு பொக்கே ஆர்டர் கொடுக்குறாராம்.
அப்படின்னு மீனா சீதாவையும் அருணையும் பார்த்து சொல்ல, சூப்பர் அக்கா, பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போற அப்படின்னு சீதா சொல்ல, ஏங்க இதுதாங்க தொழில்ல வளர்ச்சி. சாதாரண ஒரு பூ வியாபாரத்துல ஆரம்பிச்சு இப்ப பாருங்க அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டீங்க, இனிமே உங்களுக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கும் அப்படின்னு அருண் சொல்ல, தேங்க்ஸுங்கிறாங்க மீனா. நீங்க பண்றது கரெக்டான பிஸ்னஸ், உங்க ஹஸ்பண்டை விட நீங்க சீக்கிரமா டெவலப் ஆயிடுவீங்க அப்படின்னு அருண் சொல்ல, மீனாவுக்கும் சீதாவுக்கும் ஒரு மாதிரியா இருக்கு. இருந்தாலும் அருண் அவரோட விஷத்தை கக்கறத விடல. சாதாரண டிரைவரா இருக்கிறதுல என்னங்க இருக்கு அப்படின்னு அருண் பேசிட்டு போக ரெண்டு பேர் முகத்துல இருந்த சந்தோஷமும் போயிடுது. ரெண்டு பேரும் சங்கடமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இப்போ ஒரு நாலு சீட்டு வண்டி ஓட்டினா நாளைக்கு ஒரு எட்டு சீட்டு வண்டி ஓட்டுவாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல இந்த தொழில்ல என்னங்க டெவலப்மெண்ட் இருக்க போகுது அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்க மீனாவுக்குள்ள சுறுசுறுன்னு லைட்டா கோவம் ஏறுது. சீதா கொஞ்சம் சங்கடமா பாத்துட்டு இருக்காங்க. ஐயோ தப்பா எடுத்துக்காதீங்க, நான் பொதுவா தான் சொன்னேங்கிறாரு அருண். எந்த பிசினஸ்ல டெவலப்மெண்ட் இருக்கோ அந்த பிசினஸை தான் பண்ணணும், அதை நீங்க கரெக்டா பண்றீங்கன்னு சொன்னேன் அப்படின்னு அருண் சப்பக்கட்டு கட்ட சீதாவை முறைக்கிறாங்க. மீனா சீதாவை பாக்குறாங்க. அருண் அத்தோடையாவது நிறுத்தி இருந்திருக்கலாம், ஆனா உங்க பிசினஸ்ல தான் நல்ல டெவலப்மெண்ட் இருக்கு. முத்து எதுக்கு இனிமே காரெல்லாம் ஓட்டிக்கிட்டு, என்ன இருந்தாலும் டிரைவருங்கிற பார்வையில தானே அவரை பார்ப்பாங்க. பக்கத்துல உட்கார வச்சு சாப்பிட கூட கொடுக்க மாட்டாங்க, ஐம்பதோ நூறோ கொடுத்து சாப்பிட்டுவான்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு அருண் கண்ணிங்கோட சொல்லிக்கிட்டு இருக்க மீனா செம்ம எரிச்சலாறாங்க. சீதா தவிப்பா ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குறாங்க. பாவம் டிரைவரோட வாழ்க்கையெல்லாம் அப்படித்தானே இருக்கும், நீங்க அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேசி அவரையும் உங்க பிசினஸுக்கு கொண்டு வந்துருங்கன்னு அருண் ஐடியா கொடுக்கறாரு. சீதா ரொம்பவே தவிப்பா ஏங்கங்கிறாங்க. மீனா அவ்வளவுதான், இவ்வளவு நேரம் பொறுத்து போனவங்க பர்ஸ்ட் ஆகுறாங்க. டிரைவரா இருந்தா முன்னேற முடியாதுன்னுலாம் ஒண்ணும் இல்லைங்க. என் புருஷன் முதல்ல வாடகை கார் தான் ஓட்டிக்கிட்டு இருந்தாரு, இப்போ சொந்தமா ரெண்டு கார் வச்சிருக்காரு. சீக்கிரமே அவரும் நிறைய கார் வாங்கி டிராவல்ஸ் ஆரம்பிக்க தான் போறாரு. எந்த தொழிலா இருந்தாலும் அதுல வளர்ச்சி அடைய முடியும். ஒரு மனுஷனை நாம பாக்குற பார்வையில தாங்க இருக்கு அப்படின்னு எரிச்சலா பதிலடி கொடுத்துட்டு, சரி சீதா வேற இடத்துல டெலிவரி கொடுக்கணும், நான் வர்றேங்கிறாங்க மீனா. சீதாவுக்கு ரொம்பவே சங்கடமா இருக்கு. சரிக்கானவங்க சொல்ல அந்த வாய்ஸ் அவங்க தொண்டையை விட்டு கூட வெளியே வரமாட்டேங்குது. அருண் முகத்துல ஈ ஆடல. மீனா அருணை ஒரு முறை முறைச்சிட்டு போய் வண்டி எடுக்க, ஏங்க வாங்க அப்படின்னு அருணை கொஞ்சம் தள்ளி கூட்டிட்டு வர மீனா அந்த பக்கம் வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. என்னங்க நீங்க ஏன் அப்படிலாம் சொன்னீங்க? அக்கா இப்பதான் புதுசா பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கா, அதோட மட்டும் நிறுத்திக்க வேண்டியது தானே, எதுக்கு மாமாவோட தொழிலெல்லாம் இழுக்கிறீங்க? என் மாமா டிரைவரா இருந்தா என்ன, அவர் நல்லா தானே சம்பாதிக்கிறாரு. பாருங்க நீங்க பேசுனதுல அக்கா அப்செட் ஆகி போறா அப்படின்னு சீதா சொல்ல, ஐயோ நான் ஒன்றும் தப்பாலாம் சொல்லல சீதா, நான் சொன்னதெல்லாம் உண்மைதானே, நீயே யோசிச்சு பாரு, அவங்க நல்லதுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு அருண் சொல்ல பயங்கர டென்ஷன் ஆகுற சீதா வண்டி எடுங்கன்னு கத்துறாங்க. அருண் அதை பத்தியெல்லாம் கவலையே படல, எப்படியும் எல்லாரையும் டென்ஷன் பண்ணி விட்டேன்ல, எனக்கு அது போதும்னு சந்தோஷமா சிரிச்சுட்டு வண்டி எடுக்கிறாரு. வீட்டுல கட்டில உட்கார்ந்த மீனா பணத்தெல்லாம் எண்ணிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வர்றவர் பார்த்துட்டு, என்ன மீனா பணத்தை பலமா எண்ணிட்டு இருக்க போல அப்படின்னு கேட்க மீனாவும் அவரை பார்த்துட்டு, ஆமாங்க இன்னைக்கு வந்த கலெக்ஷன்லாம் எழுதிட்டு இருக்கேன், ரெண்டு மூணு ஆர்டர் வந்துச்சு, நாளைக்கு பூ வாங்குற செலவு போக மீதியை சேர்த்து வைக்கணும்ல அப்படின்னு மீனா சொல்லிட்டு பணத்தை எடுத்துட்டு இருக்க. அது வரலாம் பின்னாடி கையை மறைச்சிட்டு இருந்த முத்து, அப்ப நான் கரெக்டா தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு பாக்ஸை முன்னாடி எடுக்கிறாரு. என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு மீனா பார்க்க, ஒரு நிமிஷம் இருங்கிறவர் பாக்ஸை பிரிச்சு அதுக்குள்ள இருந்து ஒரு பாக்ஸ் எடுக்கிறாரு. என்ன இதுன்னு மீனா ஆர்வமா கேட்க, உண்டியல் அப்படிங்கிறாரு முத்து. உடனே மீனா கையில வாங்கி பார்த்து, உண்டியலா? நம்ம கிட்டதான் உண்டியல் ஏற்கனவே இருக்கேங்கிறாங்க அவங்க. அதான் ஏதோ கோளாறா இருக்குன்னு சொன்னீல்ல, அதனாலதான் இதை ஆன்லைன்ல போட்டு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு முத்து சொல்ல மீனா அதை பார்த்துட்டு, ம் அதுவும் நல்லதுக்கு தான், நானே வாங்கணும்னு தான் இருந்தேன், இந்தாங்க இந்த காசெல்லாம் உண்டியல்ல போடுங்கன்னு உண்டியலையும் காசையும் நீட்டுறாங்க மீனா. நீயே போடு மீனா, ஏன் என்கிட்ட கொடுக்குற அப்படின்னு முத்து கேட்க, உங்க கையால இதை உண்டியல்ல போடுங்க அப்படின்னு மீனா சொல்ல, நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு மீனா, நீயே உண்டியல்ல போடு அப்படின்னு முத்து சொல்ல, அப்படியெல்லாம் இல்லைங்க, உங்க கை தான் ராசியான கை, போடுங்க அப்படின்னு மீனா சொல்ல, யாரு என் கை ராசியான கையா, நீ தான் சொல்லிக்கணும்னு சங்கடமா சொல்றாரு முத்து. மீனா சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அவரோட முகத்தை தன் பக்கமா திருப்பி, நான் சொல்லலைனாலும் அதுதாங்க உண்மை, உங்க கையால எது ஆரம்பிச்சாலும் அது அதிர்ஷ்டம் தான், இந்தாங்க நீங்களே உண்டியல்ல போடுங்கங்க, நிறைய பணம் சேரும், சீக்கிரமே நாம மேல ரூம் கட்டிடலாம் அப்படின்னு மீனா பணத்தை அவர் கையில வைக்க, ஏதோ சொல்ற உன் நம்பிக்கைக்காக போடுறேன் அப்படிங்கிற முத்து பாக்கெட்ல இருந்த காசை எடுத்து, இது நான் இன்னைக்கு சம்பாரிச்ச காசு, இந்தா இது நீ உன் கையால உண்டியல்ல போடுங்கிறாரு முத்து. புடி அப்படின்னு கொடுக்க மீனா கையில வாங்கிக்கிட்டு, முதல்ல நான் கொடுத்த பணத்தை நீங்க உண்டியல்ல போடுங்க அப்படின்னு சொல்ல முத்துவும் சரின்னு சிரிச்சுக்கிட்டே தலையாட்டிட்டு உள்ளர போடுறாரு. அடுத்து மீனாவும் போடுறாங்க. ரெண்டு பேரும் ஐநூறு ஐநூறு ரூபாய் நோட்டா மாத்தி மாத்தி மடிச்சு உள்ளர போட்டுட்டு இருக்காங்க. மீனா உண்டியலை வாங்கி பக்கத்துல வச்சுட்டு, இந்த தடவையாவது நம்ம சரியா காசு சேர்த்து மேல ரூமை கட்டிடணுங்க அப்படின்னு மீனா சொல்ல, ம் நடக்கும், அடுத்த வருஷம் இந்நேரம் நாம ரெண்டு பேரும் நம்ம ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருப்போம் பாரு அப்படின்னு முத்து மீனாவோட தோல்ல கைய போட்டுக்கிட்டு எழுந்து நின்னு சந்தோஷமா ஜாலியமா பேசிட்டு இருக்காரு. மீனாவும் சிரிச்சு சந்தோஷமா அவர் கண்களையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ விஜயா வீட்டு படியேற மீனா சிரிக்கிற சத்தம் கேக்குது. அவங்க அங்கிருந்தே பார்க்க மீனா கட்டில்ல உட்கார்ந்துருக்க முத்து அவங்க தோல்ல கைய போட்டு பேசிட்டு இருக்கிறது தெரியுது. என்ன அப்படின்னு விஜயா அதட்டலா கேட்க முத்து நேரா நிக்கிறாரு. மீனாவும் நிமிர்ந்து உட்கார்றாங்க. என்ன வீட்டுல யாரும் இல்லையா அப்படின்னு விஜயா கேட்க, ஏதாவது கண்டாக்டரை போய் பாருங்கிறாரு முத்து. நான் ஏன்டா கண்டாக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னு விஜயா கேட்க, பின்ன குத்துக்கல்லு மாதிரி ரெண்டு பேர் இருக்கிறோம், யாரும் இல்லையான்னு கேக்குறீங்க, எங்களை பார்த்தா ஆளா தெரியலையாங்கிறாரு முத்து. ஏய் நான் மத்த யாரும் இல்லையான்னு கேட்டேன் அப்படிங்கிற விஜயா ரூம் பக்கம் திரும்பி, ஏங்க இங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. மனோஜ், ரவி, ஸ்ருதி எல்லாரும் வாங்க அப்படின்னு விஜயா இங்கேயும் அங்கேயுமா போய் கூப்பிடுறாங்க. என்ன விஜயா ஹாலில் வந்து நின்றுக்கிட்டு எல்லாத்தையும் கூப்பிடுறேன்னு கேட்டுக்கிட்டே அண்ணாமலை வர்றாரு. என்ன பஞ்சாயத்து அப்படின்னு அவர் கேட்க, நான் கூப்பிட்டாலே உங்களுக்கு பஞ்சாயத்து மாதிரி தான் தெரியுமா அப்படின்னு விஜயா கேட்க, காரணம் இல்லாம யாரையும் கூப்பிட மாட்டியே அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, காரணம் இருக்கு சொல்றேன், வாங்க வந்து உட்காருங்க அப்படிங்கிற விஜயா மனோஜை பார்த்து நீயும் வாடாங்கிறாங்க. அப்போ ரவியும் ஸ்ருதியும் அங்க வர வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே விஜயா போய் உட்காருறாங்க. முத்துவும் மீனாவும் என்னவா இருக்குன்னு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு நிக்கிறாங்க. அண்ணாமலை உட்கார்ந்துகிட்டே என்னமோ சொல்ல வந்தியே சொல்லுங்கிறாரு. விஜயா ரொம்ப பெருமையா சிரிச்சு தலைய ஒரேடி நிமித்திக்கிட்டு, நாளைக்கு காலையில எங்கேயும் வெளியே போக மாட்டீங்கல்ல அப்படின்னு கேட்க, ஏன் கேக்குறேங்கிறாரு அண்ணாமலை. சொல்றேன் அப்படிங்கிற விஜயா, மனோஜ் நீ நாளைக்கு கடைக்கு லேட்டா போ அப்படின்னு சொல்ல ஐயோன்னு பாக்குறாரு அவரு. ரவியையும் ஸ்ருதியையும் பார்த்து, நீங்களும் வேலைக்கு போற இடத்துல லேட்டா வருவேன்னு சொல்லுங்க ஆ அப்படின்னு விஜயா சொல்ல, எதுக்குமா இப்ப வேலைக்கு கட்டடிக்க சொல்றீங்கிறாரு ரவி. ம் நாளைக்கு எல்லாரும் பார்வதி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு விஜயா சொல்ல எல்லாரும் குழப்பமா பாக்குறாங்க. திமிர் பிடிச்ச விஜயா மனோஜ் ரவிக்கிட்டன்னு சொன்னாங்க. முத்து மீனா கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. வேணும்னே அவங்கள அவாய்ட் பண்றாங்க. ஏன் ஆண்டி எல்லாருக்கும் யோகா சொல்லி தர போறீங்களான்னு ஸ்ருதி கேக்குறாங்க. அதுக்கெல்லாம் நீங்க எங்க வர போறீங்க, இது வேற விஷயம் அப்படின்னு விஜயா சொல்ல, என்ன விஷயமா பார்வதி ஆண்டி வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷனானு கேக்குறாரு மனோஜ். டேய் அவளே அங்க தனியா இருக்கிறா, அவ எதுக்குடா ஃபங்க்ஷன் பண்ண போறா அப்படின்னு விஜயா சொல்ல, அப்புறம் எதுக்கு எல்லாரையும் கூப்பிடுறேங்கிறாரு அண்ணாமலை. எல்லாரும் வந்து ரத்தம் கொடுங்க அப்படின்னு விஜயா ஏதோ ஒரு பத்து ரூபா உண்டியல்ல போடுங்கன்னு சொல்ற மாதிரி சொல்ல எல்லாரும் திகைச்சு போய் பாக்குறாங்க. விஜயா ரொம்ப பெருமையா சிரிச்சுக்கிட்டு எல்லாரையும் பார்க்க மனோஜ் பட்டுன்னு வாயை மூடிக்கிறாரு. மத்தவங்க எல்லாம் ரொம்பவே குழப்பமா விஜயாவை பாக்குறாங்க. எது ரத்தம் வேணுமான்னு முத்து கேக்குறாரு. ஆன்ட்டி நீங்க என்ன வேம்பயரா மாறிட்டீங்களா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, வம்பயரா அவங்க கிரிக்கெட்ல இருப்பாங்கிறாரு முத்து. டேய் வேம்பயர்னு அந்த ரத்த காட்டேரி மாதிரி அப்படின்னு ரவி சொல்ல முத்து பயந்து போறாரு. ஐயோ அப்பா அம்மா காட்டேரியா மாறிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு முத்து கத்த, ம் அப்படின்னு எரிச்சலோட எந்திரிக்கிறாங்க விஜயா. டேய் அப்ப அம்மாவை பேயின்னு சொல்றியா அப்படின்னு மனோஜ் கேட்க, டேய் நான் எங்கடா சொன்னேன், நீ தாண்டா சொல்ற அப்படின்னு முத்து சொல்ல, நான் எங்க சொன்னேங்கிறாரு மனோஜ். முதல்ல ஆன்ட்டி சொல்ல வர்றத கேளுங்க, அவங்கள பேச விடுங்க அப்படின்னு ரோஹிணி அதிகாரமா சொல்ல, விஜயா நீ சொல்லுங்கிறாரு அண்ணாமலை. நாளைக்கு பார்வதி வீட்டுல ஒரு ரத்த தான முகாம் நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு விஜயா எல்லாரையும் ஒரு பார்வை பார்க்க, ஓஹோ ரத்த தானமா அப்படின்னு முத்து மீனாவை பார்க்க, மீனாவும் முத்துவை பாக்குறாங்க. ஸ்ருதி என்ன இது திடீர்னு உங்க அம்மா இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்ற மாதிரி ரவியை பார்த்துட்டு, என்ன ஆன்ட்டி சொல்றீங்க, பிளட் டொனேட் கேம்பா அப்படின்னு அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி கேட்குறாங்க. இங்கிலீஷ்ல சொன்னாலும் அதுதான் அப்படின்னு விஜயா ஜாலியா சொல்ல, என்ன விஜயா திடீர்னு அப்படின்னு அண்ணாமலை அவங்கள சந்தேகமா பார்த்துக்கிட்டு கேட்க, ஏன் பண்ணுனா என்ன, நல்ல விஷயம் தானே அப்படின்னு விஜயா சொல்ல, நல்ல விஷயம்தான், ஆனா நீ பண்றியே அதனால கேட்டேங்கிறாரு அண்ணாமலை. விஜயா அவரை அனத்தலா ஒரு பார்வை பார்த்துட்டு, ஏன் நல்ல விஷயமெல்லாம் நான் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரு மாறி குரல்ல கேட்க, பண்ணலாம், ஆனா நிறைய பேர் உயிரை காப்பாற்ற வேண்டிய விஷயம், அதை பண்றதுனால நம்ம குடும்பத்துக்கு புண்ணியம் வந்து சேருந்தான், நீ பண்ணுன்னு அண்ணாமலை சொல்ல, முத ஆளா ரோஹிணி அவங்க சந்தோஷத்தை காட்டுறாங்க. ஆ நாளைக்கு காலையில ஒன்பது மணிக்கு பார்வதி வீட்டுல ஏற்பாடு பண்ணி இருக்கேன், ரத்தம் கொடுக்கறதுக்கு யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க அவங்க வாங்க, எல்லாரும் பண்ணுனா நல்லதுதான், மொத தடவை நான் இதை பண்றேன், என் வீட்டுல இருக்க எல்லாரும் வந்தாதானே எனக்கு கௌரவம் அப்படின்னு விஜயா சொல்ல, எல்லாரும் அமைதியா நிக்கிறாங்க. அதனால என்ன விஜயா, வாழ்க்கையில நீயும் ஒரு நல்லது பண்ற, சந்தோஷமா தான் இருக்கு, நானும் வர்றேங்கிறாரு அண்ணாமலை. ஆ அப்படின்னு விஜயா சந்தோஷமா தலையாட்ட, அம்மா நான் வேணா உனக்கு சப்போர்ட்டுக்கு வர்றேன், ஆனா ரத்தம்லாம் கொடுக்கறது கஷ்டமா அப்படின்னு பச்சை புள்ள மாதிரி சொல்ல, ஏண்டா அப்படின்னு விஜயா கேட்க, என் உடம்புலயே ரத்தம் கம்மியாதாம்மா இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல எரிச்சலாகி பாக்குறாங்க விஜயா. ரவியும் ஸ்ருதியும் ஜாலியா சிரிச்சிட்டு பாத்துக்கிட்டு இருக்க, உனக்கு மூளை கூட தான்டா கம்மியா இருக்கு அப்படின்னு முத்து அசால்ட்டா சொல்ல, டேய் எனக்கு பிளட்ல ஹீமோகுளோபின் கவுண்ட் கம்மியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்ல, என்னது குலோப் ஜாமுன் கம்மியா இருக்கா அப்படின்னு முத்து கிண்டல் அடிக்க, ஐயோ அப்படின்னு மனோஜ் பயங்கரமா சலிச்சுக்கிறாரு. டேய் ஹீமோகுளோபினா நம்ம பிளட்ல இருக்க ஊட்டச்சத்து சம்பந்தமான விஷயம் அப்படின்னு ரவி சொல்ல, ஓ ரத்த சோகை இருக்குன்னு சொல்லுவாங்களே அதானே, இவனுக்கு தான் சின்ன வயசுல இருந்தே வாழை மர உடம்பாச்சு, லைட்டா தட்டினாலே உடஞ்சு விழுந்துருவான், இதுக்குதான் சின்ன வயசுல நம்ம கூட சேர்ந்து விளையாடி இருந்தான்னா ஸ்ட்ராங்கா இருந்திருப்பான்ல, இவன் எல்லாம் ரத்தம் கொடுக்க மாட்டான், நான் வந்து கொடுக்குறேங்கிறாரு முத்து. யாரு நீ அப்படின்னு சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிட்டு மனோஜ் சிரிக்கிறாரு. நீ குடிக்கிற ரேஞ்சுக்கு உன் உடம்புல ரத்தம்லாம் ஓடாது, சரக்கு தான் ஓடும் அப்படின்னு மனோஜ் படு நக்கலா சொல்ல, அவர் ஒண்ணு அந்த அளவுக்கெல்லாம் குடிக்கிறவர்லாம் கிடையாது, இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு மீனா பாஞ்சிக்கிட்டு வர முத்து மனோஜை கிண்டல் பண்றப்ப, நீங்க அமைதியா கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க, இப்ப மட்டும் ஏன் உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னு மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி முட்டு கொடுக்குறாங்க ரோஹிணி. விடு மீனா, குடிச்சா நாற்பத்தி எட்டு மணி நேரம் வரைக்கும் தான் ரத்தம்லாம் கொடுக்க முடியாது, அதுக்கப்புறம் கொடுக்கலாம், நான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன், அப்பா நான் வர்றேன் பாங்கிறாரு முத்து. மாமா நானும் வர்றேன் மாமா, எங்க ஏரியாவில் அடிக்கடி வந்து முகாம் போடுவாங்க, அப்ப நான் நிறைய தடவை ரத்தம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு மீனாவும் சொல்ல, ஐயோ இதுங்க எல்லாத்துக்கும் துணிஞ்சது போல இருக்கே அப்படின்னு மனோஜும் ரோஹிணியும் பாக்குறாங்க. நீங்க வந்தா எனக்கு என்ன, வரலன்னா எனக்கு என்னங்கிற மாதிரி விஜயா பாக்குறாங்க. நான் இது வரைக்கும் பிளட் டொனேட் பண்ணதே இல்லை, லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்க போறேன் அப்படின்னு அட்வென்ச்சருக்கு தயாராகிற மாதிரி ஸ்ருதி சொல்றாங்க. அம்மா நானும் வரேம்மா அப்படின்னு ரவி சொல்ல ம் ம் சந்தோஷமா தலையாடுறாங்க விஜயா. நீங்க பண்றது உண்மையிலேயே நல்ல விஷயம்தான் ஆண்டி, ஆனா நீங்க இதை பண்றதுதான் ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு ஸ்ருதி முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க விஜயா கிட்ட. என்ன, நான் நல்லது பண்றது ஆச்சரியமா இருக்கா அப்படின்னு விஜயா எரிச்சலா கேட்க, இல்ல பிளட் டொனேட்லாம் பண்றீங்கல்ல, தனியெல்லாம் யாரும் இதை பண்ண மாட்டாங்க, ஏதாவது ஒரு சர்வீஸ் பண்றதுக்கு குரூப் வச்சிருக்கவங்க தான் இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நல்லது பண்ணணும்னு நினைச்சேன் அதை பண்றேன், அவ்வளவுதான், நீங்க எல்லாரும் காலையில வந்துருங்க அப்படின்னு விஜயா சொல்ல முத ஆளா ஸ்ருதி சரின்னு தலையாட்டுறாங்க. வெளியில இருந்தும் நிறைய பேர் வருவாங்க, நம்ம வீட்டுல இருக்க ஆளுங்கெல்லாம் வரலன்னா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு விஜயா எழுந்து போக பஞ்சாயத்து மெல்ல கலையுது. அண்ணாமலை எழுந்திருக்க முத்து வந்து அவர் கையை பிடிச்சிக்கிட்டு, அப்பா இதெல்லாம் புதுசா இருக்குல்லப்பா, அம்மா ஏதாவது அரசியல்ல குதிக்க போறாங்களா அப்படின்னு முத்து கேட்க, ஏண்டா அப்படின்னு யோசனையா கேக்குறாரு அண்ணாமலை. இல்லப்பா, திடீர்னு நிறைய நல்லது பண்றாங்க, அன்னதானம் போடுறாங்க, மரம் நடுறாங்க, இப்ப என்னடானா ரத்த தானம் கொடுக்குறாங்க அப்படின்னு முத்து கேட்க, எனக்கும் குழப்பமா தாண்டா இருக்கு, இத்தனை வருஷமா கூட வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இது வரைக்கும் அடுத்தவங்களுக்காக அவ எதுவுமே பண்ணினதில்ல, இப்பதான் அவ கொஞ்சம் ஆள் மாதிரி என்னமோ பண்றா, ஆனா இதுக்கு பின்னாடி என்னமோ காரணம் இருக்கு, குடுமி சும்மா ஆடாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு அண்ணாமலையும் உள்ளர போறாரு. அது எதுக்கு ஆடுதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்னு யோசிச்சுட்டு நிக்கிறாரு முத்து. நைட்டு முடிஞ்சு அடுத்த நாள் பகல் அழகா தொடங்குது. விஜயாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஒரு ரூம்குள்ள அடைச்சு வச்ச மாதிரி மெதுவா எட்டி எட்டி பாக்குறாங்க. விஜயா அங்க ரத்த தான முகாம்னு வச்சிருக்க பிளக்ஸ பார்த்துட்டு, உம் பார்வதி இங்க வான்னு ஒரு தடுப்பை தாண்டி வந்து கூப்பிடுறாங்க. இதோ வந்துட்டேன் அப்படின்னு பார்வதி பரபரப்பா வர்றாங்க. ஆமா, பத்திரிகையில இருந்து ஆளுங்களை வர சொன்னியா அப்படின்னு விஜயா கேட்க, சோசியல் மீடியால சேனல் வச்சிருக்க ஒருத்தரை வர சொல்லியிருக்கேன், அவங்க இப்ப வந்துருவாங்க அப்படின்னு பார்வதி சொல்ல, ம் ம் அப்படின்னு சந்தோஷமா தலையாட்டுறாங்க விஜயா. விஜயா அந்த செட்டப் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க ஒரு பொண்ணு மைக்கோட வர்றாங்க. விஜயாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ரத்த தானம் நடக்கிறத கவர் பண்ண வந்திருக்கோங்க மேடம்னு ஒரு கேர்ள் சொல்ல, இன்னொருத்தர் வீடியோவை தோல்ல வச்சுட்டு பின்னாடியே வர்றாரு. உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இவங்க தான் ரத்த தானம் கொடுக்கறத நடத்துறாங்க, பேரு விஜயா, சமூக சேவகி அப்படின்னு பார்வதி இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த பொண்ணு ஹலோ மேடம்னு விஜயாவுக்கு கை கொடுக்குறாங்க. ஹலோ அப்படின்னு விஜயாவும் சொல்ல, ரொம்ப நல்ல விஷயம் பண்றீங்க மேடம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, ம் அப்படிங்கிறாங்க விஜயா.
இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அந்த ரூம் என்ட்ரன்ஸ்ல இருந்து தலையை நீட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தேங்க்ஸ்மா, நாங்க நல்லது பண்ணாலும் அதை ஊர்ல இருக்க எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் காட்டுறது நீங்க தான். அந்த வகையில பார்த்தா நீங்க பண்றதும் ஒரு சேவை தானே விஜயா சொல்ல அந்த பொண்ணு ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சு thanks மேடம்ங்கிறாங்க. விஜயா அப்ப ஆரம்பிச்சிடலாமான்னு பார்வதி கேட்க, ஆ ஆ ஆரம்பிச்சிடலாம் வாங்க அப்படின்னு திரும்புற விஜயா அங்க அண்ணாமலையை பார்த்து ஏங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. முத்து எல்லாம் திகிலோட பார்த்துட்டு இருக்காரு. அப்பா வாங்கப்பா அப்படின்னு கூப்பிட அண்ணாமலை மெதுவா வர்றாரு. மேடம் முதல்ல யாரு ரத்தம் கொடுக்க போறீங்க அப்படின்னு ஒரு நர்ஸ் பொண்ணு கேட்க, நான் தானே இதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கேன், நானே முதல்ல ரத்தம் கொடுத்து ஆரம்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு விஜயா சொல்ல பின்னாடி வந்து நிக்கிற ரோகிணி, ஆமா ஆண்டி நீங்க தான் ராசியான ஆளு, நீங்க தான் ஸ்டார்ட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்ல, நான் உன்னை கேட்டேனாங்கிற மாதிரி விஜயா முறைக்கிறாங்க. ரோகிணி அவங்க என்ன கடையா திறந்து வைக்க போறாங்க, அவங்க ஓபன் பண்ண சேல்ஸ் நல்லா போகும்னு சொல்றதுக்கு அப்படிங்கிற ஸ்ருதி, ஆண்டி உங்களுக்கு சுகர்லாம் எதுவும் இல்லையேன்னு கேக்குறாங்க. ஏமா நீ வேற ஏதாவது அபசகுணமா பேசிக்கிட்டு, அதெல்லாம் எனக்கு எதுவும் இல்லை, நல்லா செக் பண்ணியாச்சு, அதுக்கு தான் டாக்டர்லாம் வர வச்சிருக்கேன் அப்படின்னு விஜயா கொஞ்சம் பயத்தோடு சொல்ல, ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க ஸ்ருதி. சரி விஜயா அப்ப நீயே முதல்ல ரத்தத்தை கொடுன்னு அண்ணாமலை சொல்ல, ஆ ஆ அப்படின்னு தலையாட்டுறவங்க வாங்க அப்படின்னு நர்ஸையும் அந்த ஆங்கர் வீடியோ கவரேஜ் எல்லாரையும் கூட்டிட்டு போறாங்க. எல்லாரும் தலையை மட்டும் நீட்டி விஜயா போற பக்கம் பாக்குறாங்க. உடனே முத்து அண்ணாமலை கிட்ட திரும்பி, அப்பா ஒருத்தங்க ரத்தம் கொடுத்தா அவங்களோட குணமெல்லாம் ரத்தம் கொடுப்பு எடுத்துக்கிட்டவங்களுக்கு போகாதுல்ல அப்படின்னு கேட்க, ஏண்டா கேக்குறேங்கிறாரு அண்ணாமலை. இல்ல அம்மாவோட குணம் யாராவது ஒரு அப்பாவிக்கு போயிருச்சுன்னா அப்படின்னு முத்து கேட்க, ரத்தத்துல எந்த வேறுபாடும் இல்ல, குரூப் மட்டும்தான் மாறும், மத்தபடி மனுஷங்கள்ல தான் வேறுபாடு இருக்குமே தவிர ரத்தத்துல எந்த மாற்றமும் இல்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்ப எந்த பிரச்சனையும் இல்லப்பா அப்படின்னு முத்து நிம்மதியா சொல்றாரு. உள்ளர வர்ற விஜயா பார்வதி கிட்ட, பார்வதி நிறைய எடுக்க சொல்லுங்கிறாங்க. நிறைய எடுத்தா நீ என்ன பண்ணுவ, அப்புறம் உனக்கு மயக்கம் வந்துடாதான்னு பார்வதியும் கேட்க, ஐயோ நான் வீடியோவை சொன்னேன், அந்த கேமராவில் அப்படியே என் முகம் நல்லா க்ளோஸா இருக்கிற மாதிரி அப்படின்னு விஜயா சொல்ல, அதெல்லாம் அவங்க எடுப்பாங்க அப்படின்னு பார்வதி சொல்ல, போ நானே சொல்லிக்கிறேன், ஏங்க இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட அந்த வீடியோ கவரேஜ் எடுக்கிறவர் வர்றாரு. என் முகம் நல்லா க்ளோஸ்அப்ல தெரியுற மாதிரி நல்லா எடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே விஜயா போய் பெட்ல ஏறி படுக்கிறாங்க. பார்வதி பாவம், ஐயோ இவ அலப்பற தாங்க முடியலையேன்னு நிக்கிறாங்க. ஆனாலும் விஜயா விட்டால் அவங்களுக்கு வேற வழி இருக்க மாதிரி தெரியல. எல்லாரும் அங்க ஆர்வமும் கீப்பமா நின்னுட்டு இருக்க ஸ்ருதி மீனாவோட கையை பிடிச்சி, மீனா இங்க வாங்கன்னு கொஞ்சம் தள்ளி கூட்டிட்டு வர ரோஹிணி ரொம்ப சீரியஸா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆன்டி பேசுனாங்கன்னா நம்மளுக்கு தான் பிளட் ப்ரெஷர் அதிகமாகும், அந்த மாதிரி அவங்க பேசுவாங்க. இப்போ என்ன இவங்களே பிளட் டொனேட் பண்றாங்க, இதெல்லாம் ஆன்டியோட லைஃப்ல ஒரு புது சாப்டரா இருக்கே அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இப்பெல்லாம் அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு எதையுமே கணிக்க முடியலங்க. ஆனா ஒண்ணு சம்திங் ஃபிஷி அப்படின்னு மீனா தான் கத்துக்கிட்ட ஒரே இங்கிலீஷ் வேர்டு சொல்ல எஸ் அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. விஜயா பிளட் டொனேட் பண்ணிட்டு வர அவங்கள அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே வர்றாரு அவரு. நர்ஸ் இது போதுமா, இல்லை வேணும்னா இன்னும் பிளட் எடுத்துக்கோங்கிறாங்க விஜயா. அவங்க என்ன மெட்ரோ வாட்டர்ல இருந்தா வந்திருக்காங்க எல்லாத்தையும் பைப் போட்டு எடுக்கிறதுக்கு அப்படின்னு முத்து சொல்ல, அம்மா ஒருத்தங்க குறிப்பிட்ட அளவுதாம்மா பிளட் டொனேட் பண்ண முடியும் அப்படின்னு ரவி சொல்ல, கூட வர்ற பார்வதி விஜயா அதான் உன் மூணு பசங்க இருக்காங்கல்ல அவங்களும் கொடுக்கட்டுமேங்கிறாங்க. ம் அப்படிங்கிற விஜயா மனோஜ் இங்க வான்னு கூப்பிட அவரு வேம்பயரை பார்த்த மாதிரி திகிலோட வந்து அம்மான்னு நிக்கிறாரு. அடுத்து நீ போய் கூடுன்னு விஜயா சொல்ல, நானா அப்படின்னு அதிர்ச்சி ஆகிறவரு இல்லம்மா மத்தவங்க கொடுக்கட்டும், அப்பா நீங்க போங்கப்பா அப்படின்னு அண்ணாமலை கிட்ட திரும்புறாரு. ஹம் இவன் இன்ஜெக்ஷன் போட்டாலே பயப்படுவான், இவன் எல்லாம் ரத்தம் கொடுக்கணும்னா மயங்கியே விழுந்துடுவான் அப்படின்னு ரவி சொல்ல, ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடாங்கிறாரு மனோஜ். அப்போ போடா போ அப்படின்னு ரவி சொல்ல உடனே வீராவேசமா திரும்பி ஏங்க கொஞ்சம் தானே எடுப்பீங்க அப்படின்னு கேட்க அந்த நர்ஸ் ஆமான்னு தலையாட்டுறாங்க. சும்மா ஒரு மூடி அளவுக்கு எடுங்க போதும் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. டேய் நீ என்ன டானிக்கா குடுக்குற அப்படின்னு ரவி கிண்டல் பண்ண மனோஜ் போ அப்படின்னு ரோஹிணி மனோஜ் அங்க உள்ளர தள்ளிட்டு போறாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருக்க விஜயா உடனே வீடியோ கவரேஜ் ஆங்கர் கிட்ட திரும்பி ஆ நீங்க போங்கங்கிறாங்க. அவங்க போக கையை பிடிச்சிக்கிட்டே வீட்டுக்குள்ள வர்ற விஜயா வீட்டுக்குள்ள நுழைஞ்ச அடுத்த செகண்ட் ஐயோ அம்மா ஐயோ அப்படின்னு அங்க இருக்க தலைவணி எடுத்து போட்டு அதுல கையை வச்சுக்கிட்டு ஏதோ அடுத்த செகண்ட் உயிர் போற மாதிரி இல்லாத ரியாக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நீ யாரு, எவ்வளவு பெரிய நடிகைன்னு எங்களுக்கெல்லாம் தெரியாதாங்கிற மாதிரி அண்ணாமலை, முத்து, அடுத்ததா மீனா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் எட்டி பார்த்துட்டு அங்க வர்றாங்க. விஜயா கண்ணை மூடி ஆன்னு படுத்து கிடக்க எல்லாரும் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி அங்க வர்றவங்க பதறி அடிச்சு விஜயா கிட்ட வந்து, விஜயா உங்ககிட்ட பேட்டி எடுக்கணுமா, எந்திரி எந்திரி அப்படின்னு கூப்பிட, ஆ இதோ வர்றேன் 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 அப்படின்னு எழுந்து சாரியை சரி பண்ணிக்கிட்டு தலைமுடியெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு ஈன்னு ஒரு பிளாஸ்டிக் புன்னகையை ஒட்ட வச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அப்போ ஆங்கர் அங்க வர வாங்க வாங்க அப்படின்னு விஜயா சொல்லிக்கிட்டு இருக்க அந்த வீடியோ கவரேஜ் பண்றவரும் வந்துடுறாரு. மேடம் ஒரு சின்ன பேட்டின்னு அந்த பொண்ணு சொல்ல, ஆ கேளுங்க கேளுங்கிறாங்க விஜயா. கேமராமேன் ஷார்ட் ரெடியான்னு கேட்குற அந்த பொண்ணு, மேடம் எப்போலேருந்து நீங்கள் இந்த சோஷியல் சர்வீஸ் பண்ணுறீங்கன்னு மைக்க நீட்டுறாங்க. உடனே விஜயா அள்ளி விடுறாங்க. எப்போ சிரிக்க கற்றுக்கிட்டோன்னு கேட்டா நமக்கு அது தெரியுமா? அப்படிதாம்மா, நல்லது பண்றது எல்லாத்தையும் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து செய்யறேன் அப்படின்னு விஜயா சொல்ல அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆன அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அங்க மனோஜ் ரோஹிணி மட்டும் மிஸ்ஸிங். அப்பா நாம ரத்தம் கொடுக்கவே தேவையில்லைப்பா, அம்மா பேசுறத கேட்டாலே உடம்புல இருக்க ரத்தம்லாம் கால் வழியா வெளியே வந்துரும் போல இருக்கு அப்படின்னு முத்து திகிலோட சொல்ல, இரு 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 பாப்போம் அப்படிங்கிறாரு அண்ணாமலை. நான் சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போகும்போது எங்க அப்பா தினமும் எனக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுப்பாரு. ஒரு நாள் ஒரு நாய் என்னையே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. நான் உடனே அந்த நாய்க்கு பஞ்சு மிட்டாயை கொடுத்துட்டேன் அப்படின்னு விஜயா சொல்ல வெளியில நாய் குரைக்கிற சத்தம் கேக்குது. ஆ அப்படின்னு ஸ்ருதியும் மீனாவை அதிர்ச்சியா பார்க்க, என்னது நாய்க்கே பஞ்சு முட்டாயா அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்காரு. அப்பவே எங்க அப்பா சொன்னாரு, உனக்கு தர்மம் பண்ற குணமா, நீ பெரிய தர்மவானா வருவன்னு அப்படின்னு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல வேளை இதெல்லாம் கேட்கறதுக்கு என் மாமனார் இல்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்பா பஞ்சு மிட்டாயை வச்சு எப்படி அல்வா கொடுக்குறாங்க பாத்தீங்களா அப்படின்னு முத்து கேட்க ரவியை சிரிச்சிட்டு நிக்கிறாரு. ரத்த தானம் பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி மேடம் தோணுச்சு அப்படின்னு அந்த ஆங்கர் கேட்க, ஹா அதான் சொன்னேனேமா, தானம் பண்றது என் ரத்தத்திலேயே ஊறி போயிடுச்சு அப்படின்னு விஜயா கையை விரிச்சு சொல்ல, அப்பா பொய்யிலேயே ஊறி போனவங்களால தான் இப்படி அசால்ட்டா ஒரு பொய்ய சொல்ல முடியும் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க ஸ்ருதி ஆன்னு வாயை திறந்து பார்த்துட்டு இருக்காங்க. மீனாவுக்கு தாங்க முடியல. என்னங்க ஏங்க அமைதியா இருங்க, அத்தைக்கு கேட்ட போகுது அப்படின்னு பக்கத்துல வந்து சொல்ல, கேட்டா கேட்கட்டும்னு நிக்கிறாரு அவரு. நாம ஒரு ஆள் கொடுக்கற ரத்தம் மூணு உயிரை காப்பாத்துறதுக்கு உதவும். ரத்தம் கொடுக்கறதும் உயிரை கொடுக்கறதும் ரெண்டுமே ஒண்ணுதான். ரத்தம் கொடுக்கற எல்லாருமே ஒரு தாய்க்கு சமம் அப்படின்னு விஜயா பேசிட்டு இருக்க மயக்கம் வராத குறையா நின்னு பாத்துட்டு இருக்காங்க. ஸ்ருதி ரவி கிட்ட போய், ரவி இங்க வான்னு இழுத்துட்டு வந்து, ரவி இது உங்க அம்மா ஓனா யோசிக்கிறாங்களா இல்ல யாராவது எழுதி கொடுத்து பேசுறாங்களான்னு கேக்குறாங்க ஸ்ருதி. தெரியல, ஆனா நல்லா பேசுறாங்கல்ல அப்படிங்கிற ரவி மறுபடியும் அவங்க பழைய இடத்துலயே வந்து பொசிஷன்ல நின்னு பாக்குறாரு. பொதுவா இந்த சோசியல் சர்வீஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் ஆண்கள் தான் பண்ணுவாங்க. ஒரு பெண்ணா இருந்து நீங்க இதெல்லாம் பண்றதுக்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் வரலையாங்க மேடம் அப்படின்னு அந்த ஆங்கர் மைக்க நீட்ட, நம்ம ஊர்ல பொண்ணுங்க நல்லது செஞ்சா அதை குறை சொல்றதுக்கு நிறைய பேர் வரதான் செய்வாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ஸ்ருதியும் மீனாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஆனா நான் இந்த அளவுக்கு சமூக சேவை செய்யறதுக்கெல்லாம் காரணம் என் வீட்டுக்காரர் தான் அப்படின்னு விஜயா சொல்ல, அண்ணாமலை மயக்கத்தோட முத்து மேல சாஞ்சிடுறாரு. அவங்க யாராலையும் விஜயாவையும் நம்ப முடியல, விஜயா பேசுறதையும் நம்ப முடியல. அப்படியே அதிர்ந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.